இறைவனை மலை மேலே மலை மாதிரினா மலையை போய் பார்த்தா தீர்ந்து போச்சு. இறைவன் கடல் போல் கடலை போய் பார்த்தா தீர்ந்து போச்சு. ஏங்க அவ்வளோ கஷ்டம்? இறைவன் தேன் மாதிரி. என்ன பண்ணுங்க? கண்ணை மூடி உட்காந்துங்க, அப்படியே குண்டலினி சக்தியெல்லாம் கொண்டாந்து நிறுத்துங்க, அப்படியே யோகத்தில் வாங்க, தேன் மாதிரி இனிப்பாருங்க. அடையாயே அவ்வளோ கஷ்டப்படுற, போய காதிக்கு போ, ஒரு பாட்டில் தேனை வாங்கிட்டு வா, டெய்லியும் ஊற்றி ஊற்றி குடி. ஏன் அதான் நீ தேன் மாதிரின்னு சொல்லிட்டு இல்லை, அதான் தேன். இதுக்கு வேறு கண்ணை மூடி வேறு உட்கார சொல்கிறீங்க, அசைவம் சாப்பிடக்கூடாதுங்கிறீங்க, யோகா பண்ணணுங்கிறீங்க, அப்புறம் இப்படி இருக்கணுங்க அப்படி இருக்கணும். ஏன் இத்தனை கஷ்டம்? கடையில் போய் தேனை வாங்கி சாப்பிட்டு போக வேண்டியதானே. அப்போ நீங்கள் உலகத்தில் காட்டப்படுகிற பொருள் ஏதாவது ஒன்றை காட்டி இது போலன்னு சொன்னால் அதுவே ஆயிரும் அல்லவா? அதனால தான் அவன் உவமிக்க இயலாதவன். ஒப்பிலி உவமிலி, திருவாசகம் படிச்சோமா? ஒப்பிலி உவமிலி, உவமிக்க இயலாதவன். அது நீங்கள் எந்த ஒரு உதாரணத்தையும் கொண்டு அவன்கிட்ட காட்ட முடியாது. ஏன் அப்படி காட்டுனா அது மாதிரி நினச்சி நீங்கள் அதையே எடுத்துக்குவீங்க. அது மாதிரிலாம் இல்லை, அவன் மாதிரி எதுவுமே இல்லை. எனவே அவனை அறிவால் மட்டும்தான் அனுபவிக்கும். இந்த அறிவு தெளிவானா தான் அனுபவிக்க முடியும். அதனால தான் தேற்றனே தேற்ற தெளிவே, தேற்றன் தேற்ற தெளிவு என் சிந்தனையில் ஊற்றான உண்ணார் அமுது அப்படின்னு தான். பருகக்கூடிய அமுது, அறிவால் பருகிற அமுது. அது அது கையில் பிடிச்சி பருகிற அமுதம் இல்லை. டம்மலையும் சொம்புலையும் குண்டாலையும் அண்டாலையும் வாங்கிட்டு வந்து நாமளும் வாங்கி வச்சு சாப்பிட்டுக்கலாமுங்க, அப்படி பருகிற அமுதம் இல்லையா, அறிவால் பெறுகிற அமுதம் அது. சும்மா நினச்சிட்டிங்களா என்ன? எனவே இல்லைன்னு நினைக்கிறவன் இல்லைன்னு போயிட்டே இருக்கலாம். இது உள்பொருள். ஆனால் இந்த உள்பொருளை காணணும்னா பயிற்சி வேண்டும், சாதனை, சாதனம் இதெல்லாம் வேணும். சும்மா இல்லை. நான் இதே இடத்துல கீழே தண்ணி இருக்குது, என்ன பண்ணோம்? மண் வெட்டி கடப்பாரை எல்லாம் கொண்டாந்து போட்டு தோண்டி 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 கிணறு வெட்டிங்கன்னா தண்ணி வரும். அவ்வளோ சிரமம் வேணாம் சார், ஒரு ரிக்கை கூட்டிகிட்டு வாங்க, போரை போட்டால் தண்ணி எடுத்துக்கலாம். சாதனம் தானே அதுவும். மண்ணை துளையிடுவதற்கான கருவி வேணுமில்ல, அது செயல்படுவதற்குரிய அத்தனை கருவியும் கொண்டு வந்து அவன் உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 10 அடிக்கு 10 அடிக்கு ஒரு ராடை மாற்றி மாற்றி இறக்கி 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 கீழே போய் 1000 அடிக்கு போய் தண்ணி கொண்டு வரான்ல. இருக்குது தண்ணி, ஆனால் மேலே வரணும்னா வெட்டணும், துளையிடணும், உள்ளே போகணுமில்ல. இதுக்கெல்லாம் என்ன வேணும்? அந்த வண்டி ஓட்டுற டிரைவர் வேணும், டீசல் வேணும், ரிக்கு வேணும், இதை போர் போகிறதுக்கு நமக்கு காசு வேணும்.
இத்தனையும் இருக்கணுமா இல்லையா? இருந்தால் தானே தண்ணி கீழே இருக்கிற தண்ணி மேலே கொண்டு வரலாம். எங்கள் கீழே இருக்கிறத மேலே கொண்டு வரக்கே எத்தனை வேணும்னா இங்கே இருக்கிறத நீங்கள் அனுபவிக்கணுமா? எத்தனை வேணும்? சும்மா வந்துடுமா என்ன? இங்கேயும் மண் வெட்டி கொண்டு வெட்டுற மாதிரி உள்ளுக்குள்ளே வெட்டிக்கிட்டே போனால் ஒரு நாளைக்கு ஊற்று வரும். ஆனால் இங்கே மண் வெட்டி கொண்டு வெட்டணுமில்ல சார். நமக்கு எது சார் சிரமம், போரை போட்டு எடுத்துக்கலாம் சார் அப்படின்னா இங்கே எந்த கம்பெனி போர் நடத்துது? ஏதாவது கம்பெனி இருந்ததுன்னா போய் சார் நீங்கள் 1000 மடிக்குள்ளே போய் தண்ணி பார்க்குறீங்க, என் நெஞ்சுக்குள்ளே ஒருத்தர் இருக்கிற அவனை காட்டணும், நீங்கள் போரை போடுங்கன்னு போட்டுடலாமா என்ன? போட முடியாது. அதுக்கு குருநாதன் வேண்டும், மந்திரம் வேண்டும், உபதேசம் வேண்டும், பூசை வேண்டும். சும்மா காண முடியாது. இங்கிருப்பவனை காண்பதற்கு அது பயிற்சி. எனவே நம்ம நூல் சும்மா அப்படியே பூச்சாண்டியெல்லாம் காட்டலைங்க, பொய்யெல்லாம் சொல்லலை, சத்தியத்தை சொல்லி சென்றிருக்கிறது. நீங்கள் அதை நெறியில் நின்றாதான் அது அனுபவம். இல்லைன்னா உங்களுக்கு இதே என்னமோ சொல்கிறாங்கங்க அப்படிங்கிற மாதிரி போயிடும். அது யார் அதை உணர்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு. பாருங்கள்.